அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம இப்போ வந்து ஆல்ரெடி ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினோம். அந்த ஃபங்க்ஷன் என்னன்னாக்கா, நான் முதல்வன் திட்டம் ஒரு ஃபங்க்ஷன் நடத்துனாங்க கவர்மெண்ட் மூலிமா. அங்கே வந்து இன்டர்நெட்டு தேவைப்பட்டது. நம்ம வந்து லைவாக டெலிகாஸ்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு சிஸ்டத்தை வந்து நம்ம வந்து இன்டர்நெட் கனெக்ட் பண்ணி கொடுத்தோம். அதோட மெட்டீரியல் தான் இதெல்லாம் வந்துட்டு. இது மூலிமா தங்களுக்கு எங்கேயாவது ஒரு ஏரியாவில் இல்லை இன்டர்நெட் அமைச்சு தரணும், ஒரு நாள் இதுதான் நெட்டு தேவைப்படுது அப்படின்னு சொன்னீங்கன்னா தங்கள்லாம் தொடர்பு கொள்ளுங்கள். தங்களுக்கு தேவையான அனைத்து விதமான இன்டர்நெட் வந்து நாங்களே ரெடி பண்ணி கொடுப்போம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம பதினஞ்சு சிஸ்டத்தை கனெக்ட் பண்ணி கொடுத்தோம். அப்படி உங்களுக்கு எங்கேயாவது தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கனாலும் நாங்கள் வந்து லைவாக வந்து இன்டர்நெட் உங்களுக்கு நேரில் எடுத்து கொடுத்து உங்களுடைய சிஸ்டத்தை வந்து ஒரு நாள் ப்ரோக்ராமாக கனெக்ட் பண்ணி கொடுப்போம். தங்களுக்கு எங்கேயாவது தேவைப்பட்டது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து தங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான மெட்டீரியலும் நாங்கள் ரெடியாக வச்சுருக்கோம். உங்களுக்கு வந்து அந்த ஏரியாவில் வந்து பிஎஸ்என்எல் கனெக்ஷன் இருந்துச்சுனாக்கா நாங்கள் வந்து லைவாக வந்து எத்த எத்தனை சிஸ்டத்தை இருந்தால் கனெக்ட் பண்ணி கொடுத்துருவோம். லைவாக அனைத்து சிஸ்ட சிஸ்டத்துக்கும் வந்து லைவ் சேனல் வந்து உங்களுக்கு வந்து இன்டர்நெட்டை பண்ணி கொடுப்போம். அது வந்து சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவை பொறுத்தவரை தான் சார்ஜஸ் சொல்ல முடியும். அப்படி உங்களுக்கு எங்கேயாவது தேவைப்பட்டதுனாக்கா தங்களை தொடர்பு கொள்ளலாம். தங்களுடைய நம்பர் கூட இதில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நான் வந்து நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். உங்களுக்கு எங்கேயாவது தேவைப்படுது, இன்டர்நெட்டு தேவைப்படுது அப்படின்னாலும் தங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். இது வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எல் தான் சொல்ல முடியாது. எந்த விதமான நெட்வொர்க்காக இருந்தாலும் நாங்கள் கனெக்ட் பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு ஒன் டே ப்ரோக்ராம் அப்படின்னு சொன்னீங்கனாலும் நாங்கள் வந்து அந்த ப்ரோக்ராம் ஏற்படுத்தி கொடுப்போம். அந்த ப்ரோக்ராத்துக்கு உள்ள அனைத்து இன்டர்நெட் வந்து ரொம்ப தெளிவான முறையில் நாங்கள் பண்ணி கொடுப்போம். தங்கள்கிட்ட அனைத்து விதமான மெட்டீரியல், ரா மெட்டீரியல் இருக்குது. நீங்கள் எப்போ கேட்டாலும் வந்து நாங்கள் லைவாக பண்ணி கொடுப்போம். சார்ஜஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி மாறும், மாறுபடலாம். இது பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எல் இன்டர்நெட் தான். உங்களுக்கு இல்லை அந்த ஏரியாவில் ஏர்டெல் இருக்குது, இல்லை ஜியோ இருக்குது அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு இன்டர்நெட் எங்கள்கிட்ட ஒரு லிங்க் கொடுத்தீங்கன்னா அது மூலிமா அந்த லிங்க்லேட்டே அனைத்து சிஸ்டத்துக்கும் நாங்கள் வந்து கனெக்ட் பண்ணி மெட்டீரியல் அனைத்தும் வச்சுருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா எங்கேயா இருந்தாலும் வந்து தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் தான். அரியலூர் மாவட்டம் தான் கள்ளக்குடின்ற ஊரில் தான் நாங்கள் வந்து இதெல்லாம் வச்சுருக்கோம். அப்படி உங்களுக்கு தேவைன்னாலும் நீங்கள் வந்து கால் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.